பெண்களே வீட்டில் இருப்பதால் உங்கள் கனவுகள் முடிவடைய வேண்டியதில்லை. அது உங்கள் பயணத்துக்கு ஒரு புதிய தொடக்கம்தான். இப்போது பெண்கள் வீட்டிலிருந்து சம்பாதிக்கக்கூடிய ஏழு வகையான தொழில்கள் பற்றி பார்ப்போம். ஒன்று, பேக்கரி. இயற்கை தானியங்கள் கொண்டு. இயற்கை தானியங்களைக் கொண்டு தயாரிக்கப்படும் ஹெல்த்தி பேக்கரி பொருட்கள் சுகாதாரத்தையும் சுவையையும் சேர்த்து தரும் புதிய முயற்சி. ஊட்டச்சத்து உணவை விரும்பும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். இரண்டு, ஃபுட் சர்வீஸ். வீட்டுச் சாப்பாடு போல சுத்தமாகவும் சுவையாகவும் உணவளிக்கும் மேஸ் சேவை வீட்டு உணவை மிஞ்சும் அளவுக்கு பிரபலமாகலாம். அதிகமான பணியாளர்கள் வசிக்கும் பகுதிகளில் இது ஒரு நல்ல வருமான வாய்ப்பு. மூன்று, கோச்சிங் கிளாஸ், யோகா, குக்கிங், தனித்துவ திறமைகள். தான் தெரிந்த தனித்திறமையை மற்றவர்களோடு பகிர்ந்து பணம் சம்பாதிக்க ஒரு அறிவுத்திறன் தொழில். ஊக்கமுள்ள மாணவர்கள் வீட்டிலிருந்தே இம்மாதிரியான கற்றலுக்கு ஆர்வம் காட்டுகிறார்கள். நான்கு, ஹோம் பியூட்டி பார்லர். வீட்டிலிருந்து அழகு சேவைகளைத் தரும் இச்சிறு தொழில் குறைந்த முதலீட்டுடன் அதிக வாடிக்கையாளர்களை ஈர்க்கக்கூடியது. பரிசுத்தமான சேவையும் நம்பிக்கையும் உங்கள் வெற்றிக்கு அடிப்படை. ஐந்து, தையல், ஆல்டரேஷன்ஸ். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஃபேஷனை விரும்பும் மக்களுக்கு தையல் மற்றும் மாற்றுப் பணிகள் என்றென்றும் தேவை. சிறு இடத்தில் கூட இந்த சேவையை துவங்கி வாய்ப்பை வளர்த்துக் கொள்ளலாம். ஆறு, டிசைன் கிளாஸ். தகுதியுள்ள ஆசானுக்கு வீட்டிலிருந்து கல்வி கற்பித்தல் ஒரு நிலையான வருமானம் தரும் வழி. மாணவர்கள் மற்றும் பெற்றோரிடம் நம்பிக்கை பெறும் தொழில்தான் இது. ஏழு, டேக் கேர் சென்டர், குழந்தைகள் மூப்பர் பராமரிப்பு. பணிபெறும் பெற்றோர்களுக்கு ஒரு நம்பகமான சுயபராமரிப்பு மையம் மிக அவசியம். அன்பும் பொறுப்பும் இருந்தால் இது ஒரு பாசமிகு தொழிலாக மாறும். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.